Cancer அப்படின்னாலே உடலில் எல்லாம் எத்தனையோ வகையான செல்கள் இருக்குது. அந்த செல் நார்மலாக இல்லைன்னு அர்த்தம். அந்த செல் வந்து 1 2 ஆகுது, 2 4 ஆகுது, பெருகி பெருகி வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம தோலுமே மேல் தோல் வந்து ஒரு வாரத்தில் அது பாட்டில் ரீப்ளேஸ் ஆயிரும், டோட்டலாகவே ரீப்ளேஸ் ஆகிட்டு தான் இருக்குது. நான் குளிக்கும் போதெல்லாம் கோடிக்கணக்கான செல்கள் வந்து வெளியில் போயிட்டு தான் இருக்குது, அது ரீப்ளேஸ் ஆயிரும். அதே மாதிரி பக்கல் கேவிட்டி, ஓரல் கேவிட்டி, நம்ம வாய்க்குள்ளே உள்ள செல்கள், வயிற்றில் உள்ள செல்கள், இதெல்லாமே 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா ரீப்ளேஸ் ஆயிரும், 100% ரீப்ளேஸ் ஆயிரும். அந்த அளவுக்கு செல் டிவிஷன் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த செல் டிவைட் ஆகிற இடத்துல ஒரு சின்ன டிஃபெக்ட் வருதுன்னு வைங்க, ஒரு எல்லாமே கண்ட்ரோல்டு. ஆண்டவன் எப்படி படைச்சிருக்கான் பாருங்கள், எல்லாமே கண்ட்ரோல். இவ்வளோ தான் அது மல்டிப்ளை பண்ண முடியும், இவ்வளோ தான் அது வந்து 1 10 மாற முடியும்னா 10 தான் மாறணும், 15 மாற முடியாது. அந்த அளவுக்கு கண்ட்ரோலாக வச்சுருக்கு. அந்த கண்ட்ரோல் வந்து தவறி போகும்போது தான் அந்த செல் வந்து ஒழுங்காக பிஹேவ் பண்ணாது. அது எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்காது. அந்த செல்களுக்கு வந்து ஈஸிலி ஃப்ரையபிள், உடஞ்சி ஓடக்கூடிய தன்மை இருக்கும். அந்த கேன்சர் செல்லுனா அதை நீங்கள் தொட்டிங்கன்னா ப்ளீட் ஆகும், லேஸ் அப்படி தட்டி விட்டிங்கன்னா உடஞ்சி விழுந்துடும், அந்த மாதிரி இருக்கும். பிளட் கேன்சருங்கிறது என்னென்னா, இப்போ எலும்பு மஜ்ஜை இருக்கு இல்லையா, எலும்பு மஜ்ஜை நமக்கு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற ஆளாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், எலும்பு மஜ்ஜை தெரியும். அந்த எலும்பெல்லாம் வெட்டி போட்டிருப்பாங்க, இப்படி தட்டி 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 உள்ளுக்குள்ளேருந்து ஒன்று எடுத்து சாப்பிடுவோமே, உள்ள உறிஞ்சி சாப்பிடுவோம்ல, அப்படின்னு எலும்பு உரியிறோம்ல. ஆட்டுக்கால் சூப்புனா உறிஞ்சி சாப்பிட்றாங்களே, உள்ளேருந்து வருதுல்ல ஒரு லிக்விட் மாதிரி குளுக்குள்ளேன்னு ஒன்று வருதுல்ல, அதான் எலும்பு மஜ்ஜை. நம்ம உடலில் காலில் உள்ள எலும்பு மஜ்ஜை, இந்த முட்டு அந்த பெரிய எலும்புகளில் உள்ள எலும்பு மஜ்ஜை, அது போக இங்கே நம்ம பெல்விக் கேர்டில் இடுப்பு எலும்பு இருக்கு இல்லையா, அந்த எலும்பு, இதுதான் இரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். அங்கேருந்து பேசிக்காக கீழே உள்ள ஒரு ஸ்டெம் செல்னு இருக்கும். ஸ்டெம் செல்லேருந்து மேலே வர வர அது டிவைட் ஆகி டிவைட் ஆகி வரும்போது திரும்ப ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கிளை வரும். Red blood cells, red blood cells தான் சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள். வெள்ளை அணுக்கள் வரும்போது அது பாலிமார்பா நியூக்ளியர் லிம்போசைட்ஸ்ன்னு வரும். அதாவது WBCலேயே 3-4 வகை இருக்குது. அது வந்து லிம்போசைட்டுன்னு இருக்கும், பாலிமார்ப்ஸ்ன்னு இருக்கும். இது அந்த பாலிமார்ஃபுக்கு என்ன வேலைன்னா போய் அந்த கிருமிகளெல்லாம் அழிக்கக்கூடிய வேலை. ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு கிருமி தொற்று ஏற்பட்ட இடத்துல போய் அந்த அசடுகளெல்லாம் அகற்றக்கூடிய வேலையும் பாலிமார்ஃபுக்கு வேலை. லிம்போசைட்டுக்கும் அதே மாதிரி தான் வேலை. இயோசினோபில்ங்கிறது அலர்ஜிக் ரியாக்ஷன் வரும்போது கூடும். அப்போ இந்த பாலிமார்ஃபு லிம்போசைட்ஸ் எல்லாமே அந்த கண்ட்ரோல்டாக அந்த செல் டிவிஷன் படி பிரிஞ்சு பிரிஞ்சு போகணும். முதல்ல பேசிக்காக ஸ்டெம் செல்லு, பிறகு சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், அதில் தனி தனி பிரிவுகள் அப்படி போகுது. இந்த டிவைட் ஆகி போகும்போது அந்த சிஸ்டத்தில் ஒரு ஃபால்ட்டு, அந்த ஃபால்ட்டான என்ன பண்ணும், அந்த செல்லே தான் மல்டிப்ளை ஆகும். அந்த பாலிமார்ஃப் இருக்கு இல்லையா, இப்போ பாலிமார்ஃப் ஒரு லிம்போசைட் அப்படின்னா அந்த லிம்போசைட் எவ்வளோ இருக்கும்? முதல்ல பாலிமார்ஃப் வந்து ஒரு 60-70% இருக்கும். லிம்போசைட்டு 20% இருக்கும் சாதாரணமாக. இஎஸ்னபிள் 2 to 3% இருக்கும். இதான் அந்த பர்சன்டேஜ் வைஸ் இருக்கணும். ஆனால் லிம்போசைட் அந்த இருக்கு இல்லையா, அதுவே கிட்டத்தட்ட 98% உற்பத்தி ஆகும். அதான் கேன்சர். அந்த பாலிமார்ஃப் ஒன்று அதுக்கும் இது ஏகப்பட்டது உற்பத்தி ஆகும்போது அந்த டிவிஷன் வரவே வராது. அப்போ நோய் எதிர்ப்பு தன்மை இல்லாமல் போயிடும். பாலிமார்ப்ஸ் இருந்தால் தான் நோய் எதிர்ப்பு தன்மை இருக்கும். லிம்போசைட் வந்து இது நார்மல் செல்லும் இல்லை, அப்நார்மல் செல்லு மல்டிப்ளை ஆகி மல்டிப்ளை ஆகி இப்போ பிளட் கவுண்ட் வந்து சாதாரணமாக டோட்டல் கவுண்ட்டு, இந்த WBCங்கிறோம் இல்லையா, அது டோட்டல் கவுண்ட் பார்ப்போம். சாதாரணமாக 4000லேருந்து 8000 10,000 வரைக்கும் இருக்கலாம். இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா 1,50,000 இருக்கும். அந்த செல் கவுண்ட்டு 1,50,000 இருக்கும். அதில் இந்த டிவிஷன் தனித்தனியாக பாலிமார்ப் பார்த்தீங்கன்னா அது பாலிமார்ப் 60% இருக்கணும், ஆனால் பாலிமார்ப் 5% இருக்கும். லிம்போசைட்டோசிஸ்னால் அது 98% இருக்கும். இப்படி அந்த டிவிஷனே அதிகமாக உற்பத்தி ஆகி மற்ற எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு போயிடும். ஆர்பிசி உற்பத்தி ஆகாது, இது உற்பத்தி ஆகாது, பிளேட்லெட் உற்பத்தி ஆகாது, மற்ற செல்கள் எல்லாத்தையும் இது சேர்த்து விழுங்கி இதுவே மேலே வந்துடும். இதுதான் Blood Cancer. அது acute myeloid leukaemia, acute lymphoid leukaemia, தனித்தனி டிவிஷன் இருக்குது. ஒன்று ஒன்றும் அந்த செல்களை வச்சு ஸ்டடி பண்ணி இந்தந்த டைப்பு லுக்கீமியான்னு கண்டுபிடிச்சி அதுக்குரிய மருந்தை கொடுத்து சரி பண்ணிடுவாங்க. சில இதுக்கு வந்து போன் மேரோவையே ரீப்ளேஸ் பண்ண வேண்டியிருக்கும். போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னு இருக்குது. அதெல்லாம் 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். அது ஒரு பெரிய ஸ்ட்ரிக்ட் கண்டிஷனில் இருந்து அவங்க ரிலேட்டட் டோனார், அவங்க அதே பிளட் குரூப்பில் உள்ளவங்க டொனேட் பண்ணி அந்த போன் மேரோவையே மாற்றி என்னெல்லாமோ டெக்னிக் நடந்துகிட்டு இருக்குது மாலிகுலர் பயாலஜியில். அதனால் பிளட் கேன்சருங்கிறது ஒரு செல் வந்து பிளட்டு உற்பத்தி இருக்கு இல்லையா, அதில் சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள், அதில் ஒரு அணு வந்து அபரிமிதமாக உற்பத்தி ஆகி கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுறது. அது வந்து எல்லா உள்ள உள்ள எல்லா சிஸ்டத்தையும் பாதிக்கும். அதை வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஃபீவர் வந்துக்கிட்டே இருக்கும், இர்ரெகுலர் ஃபீவர், எதுக்கு கொடுத்தாலும் கேட்காது. இந்த டெஸ்ட் சிம்பிள் டெஸ்ட் பண்ணாலே ஒரு குழு கிடச்சிரும். அப்புறம் போய் நம்ம டோட்டலாக அந்த ஸ்மியர் ஸ்டடின்னு பார்ப்பாங்க, அல்லது போன் மேரோ பயாப்சி பண்ணுவாங்க. ஸ்டெர்னத்தில் எடுக்கலாம், இந்த எலும்பு மச்சை எடுக்கிறது இந்த இடத்துல எடுக்கலாம், ஸ்டெர்னல் பயாப்சி அல்லது பெல்விக் கேட்டில் இந்த பெல்விக் போனில் எடுக்கலாம். அதை எடுத்து பயாப்சி போன் மேரோ உள்ள உள்ள மஜ்ஜையை எடுத்து டெஸ்ட் பண்ணாங்கன்னா கிளியராக அந்த என்ன குரூப் பண்ணி கண்டுபிடிச்சி எந்த மாதிரி கேன்சரு எந்த வெரைட்டி அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுப்பாங்க.